ஞாபகம் வச்சுக்கணும். ஓய்வூதியர் தினம் நம்ம விழாவா கொண்டாடுறோம்.
நம்ம தமிழகத்தை பார்த்தீங்கன்னா ஆட்சி புரிந்த முதல் முதல்வர்கள் அத்தனை பேரும், அதாவது நம்ம ஆரம்ப காமராஜர் முதல் இன்னைக்கு இருந்த ஜெயலலிதா அம்மையார் வரைக்குமே எந்த முதல்வர்களாக இருந்தாலும் அரசூழியர்களினுடைய எந்த கோரிக்கையும் தானாக அவங்க கொடுக்கல. மயூ அரசூழியர்களை மனிதர்களாக மதித்து கூட அந்த கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை. எல்லாமே பல்வேறு வடிவங்களிலான போராட்டங்களின் மூலமாகவே பெற்றவை என்பதை இந்த இடத்துல நம்ம முன்னோர்கள் பதிவு செய்து சென்றிருக்காங்க தோழர்களே. ஆனால் இன்று இருக்கக்கூடிய தமிழக ஆளு தமிழகத்தை ஆளுகின்ற மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் மட்டுமே நம்ம எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது அரசூழியர் சங்கம் நடத்துகின்ற போராட்ட களத்திற்கே வந்து நான் செய்யாம யார் செய்வாங்க அப்படின்ற ஒரு வேற்று மாதிரியான மற்ற முதல்வர்களை காட்டிலும் தன்னை ஒரு தனி ஒரு வித்தியாசமாக மக்கள் பார்க்க வேண்டும் என்ற தோரணையில் அந்த வாக்குறுதியை கொடுத்தார். ஆனா அவர் கொடுத்து இன்னைக்கு நான்கு ஆண்டு காலம் முடிந்தும் இன்று வரை ஒரே கோரிக்கையை கூட அரசூழியர்களுக்கு அதை நிறைவேற்றாத முதல்வராகவே இருக்காங்க. அந்த அடிப்படையில தமிழ்நாடு அரசூழியர் சங்கம் தூத்துக்குடியில் நடைபெற்ற மாநில மாநாட்டில் பதிமூன்று பதினான்கு தேதிகளில் அறைகூவல் தீர்மானங்களாக முன்மொழிந்திருக்கிறார்கள். தமிழக முதல்வர் அவர்கள் மௌனம் கலைய வேண்டும், அரசூழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் எதிர்கட்சி தலைவராகவே தாங்கள் மீண்டும் அனுப்பப்படுவார் அரசூழியர் அனைத்து பகுதி அரசூழியர்களாலும் என்று எச்சரிக்கை மணியை விடுத்து தமிழக முதல்வர் பேரிடர் காலங்கள்ல மாவட்டங்கள் தோறும் ரெட் அலர்ட் விடுப்பாங்க. ஆனா அரசூழியர் சங்கம் தமிழக முதல்வர் அவர்களுக்கு அந்த தூத்துக்குடி மாநாட்டில் ரெட் அலர்ட் விடுத்து தன்னுடைய எச்சரிக்கையையும் அவருக்கு வந்து கவனத்தில் அவர் கவனத்திற்கு சென்று சேரும் வகையில் முன்மொழிந்திருக்கிறார்கள் தோழர்களே.
ஓய்வூதியம் கவர்மெண்டுடைய பிச்சையோ கருணையோ அல்ல, பறிக்கப்பட்ட பணம், டெஃபர்டு வேஜ்ங்கிறார், மறுக்கப்பட்ட பணங்கிறார். ஆகவேதான் அந்த பணத்தை நீ கொடுத்தாகணும்னு சொல்லி நம்ம அந்த பென்ஷனா வாங்கிட்டு இருக்கிறோம். அதுதான் அந்த தேதி பதினேழு பன்னெண்டு. நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய தோழர் ஜெயச்சந்திரன் இன்னைக்கு கேட்டிருந்ததுனால நம்ம தோழர்கள் இன்னைக்கு அந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தோழர்களே, இதை நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில இப்ப பல வேலை நடந்துருக்கு மத்தியில். இந்த பென்ஷனை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலை எங்க கையை வைக்கிறான்னு சொன்னா, முதல்ல அகவிலைப்படிகளை கையை வைக்கிறான். அந்த பென்ஷனுக்கான அந்த டிஏவை கொடுக்கறதுல கையை வைக்கிறான். எங்க கையை வச்சிருக்கான்? முதல்ல டிரான்ஸ்போர்ட்ல கையை வச்சிட்டான். அடுத்தது இபியில கையை வச்சிட்டான்.
போராடி தான் வாங்குறோம் இபிகளை பொறுத்த வரைக்கும். அவன் என்ன சொல்றான்னு சொன்னா, நீ வந்து கம்பெனி ஆக்ட்ல வர, கம்பெனிக்கு வந்து இது இல்லைங்கிறான். யார் சொல்றதுன்னு சொல்றான், இப்ப இருக்கிற சீஃப் செக்ரட்டரி இருக்கிறார்கள் முருகானந்தம், அவர் தான் முதல்ல ஃபைனான்ஸ் செக்ரட்டரி. அவர் சொல்றார், நீங்களாம் கம்பெனியில ஆக்ட்ல வரீங்க, அதனால உங்களுக்கு அந்த பென்ஷனுக்கான டிஏ கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு உத்தரவை காமிச்சு சொல்றோம். அப்போது இருந்து நம்முடைய சேர்மேன் ராஜேஷ் லக்கானி என்ன சொல்றாருன்னா, என்னுடைய ஓன் ஃபண்ட்ல நான் கொடுத்துக்கிறேன் டிஏவை, பிரச்சனை வருது அதனால கொடுங்கன்னு சொன்னா ஓன் ஃபண்ட்னாலும் நீ அப்ரூவல் வாங்கணும், கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கணும். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, நான் தனியார் கம்பெனி தானே, என் துறைக்கு போஸ்டிங் போடுறதுக்கு நீ எதுக்கு கமிஷன் வாங்கணும்? நீ யாரு? என்னுடைய போஸ்டிங் போடுறதுக்கு, என் துறையில போஸ்டிங் போடுறதுக்கு உன்னோட அப்ரூவல் வாங்கணும், யார் நீ? நான் தான் தனியார் துறையில இப்ப டிவிஎஸ்ல ஆள் போடுறான், கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கலாமா? என்னையா உங்க சட்டம்?
பிஎஸ்என்எல் வந்துட்டு காலவாரி விட்டாச்சு. பிஎஸ்என்எல் வந்து மோசமா போனதுக்கு காரணமே இன்றைய அரசு, மத்திய அரசு. இந்த பொதுத்துறையை காப்பதற்கு அடுத்ததாக எல்ஐசி மேல கண்ணு வச்சுட்டாங்க. இந்த எல்ஐசியும் பொதுத்துறை நிறுவனத்தை காலை வார ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றுக்கு தான் நூறு சதவீதம் நூறு பர்சன்ட் வந்துட்டு நாங்க விற்போம், தனியார் மயமாக்குவோம் அப்படிங்கிற மசோதா பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணியிருக்கிறான். இதெல்லாம் மக்களை வாழ வைக்கிறதுக்கா? இது சிந்திக்க வேண்டும் தோழர்களே. இந்த போல நம்மளோட தலைவர்கள் நடந்து கொண்டிருந்தால் அன்றைய இருந்த அதே பிரதமர், அந்த பிரதமர் போஸ்ட்ல இருந்த ஜவஹர்லால் நேரு, அதே நிதியமைச்சராக இருந்த டி தேஷ்முக் அவர்களும் எந்த எந்த சிந்தனையால அரசு உரையாற்றினார்கள். மீண்டும் இன்றைய சிந்தனையாளர்கள் அதை தனியார் கொடுத்துவிட்டு எப்படி ஒரு சுதந்திர போராட்டம் தொடங்கியதோ அதுபோல மீண்டும் நம்மளெல்லாம் அரசு ஊழியர்கள் ஒன்று சேர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி எல்லாம் பண்ணி நம்முடைய நிலைமை இதே நிலைமைதான். வீராப்பு பேசி பயனில்லை. சுதந்திரமானது புறப்புறமே பேசணும், சுதந்திரம் வாங்கிட்டோம்.
ஒரு சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன், நீங்களும் பார்த்திருப்பீங்க. கொடி நாள், ராணுவ வீரர்களுக்கான அந்த நீதி இந்த கொடி, அதற்காக மரியாதை செலுத்தப்படுறாங்க. வருஷம் வருஷம் அனுஷ்டிக்கிறாங்க. பன்னிரெண்டாம் தேதியா, இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி அதுக்கான ஒரு வசூல் நாள் நடக்கும். நம்ம சன் டிவி குழுமம் ஐந்து கோடி ரூபாய் என்னமோ இந்த வருஷம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கொடி நாள் தினத்துக்கு நம்ம விழுந்து விழுந்து நாடகம் பார்க்குறோம்ல, அதெல்லாம் சேர்த்து அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. பெருமையாக பதிவு செய்கிறார்கள். இதுவரை பதினஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்றாங்க. நாம யாராவது நாடகம் பார்க்குற யாராவது ஒரு கேள்வியை கேட்டோமா? இந்த பதினஞ்சு கோடி எங்கிருந்து வந்தது, யாருடைய யார் வீட்டு பணம் கேட்டோமா? கேட்கல. இப்படி பதினஞ்சு கோடி ரூபாய் ஒரு சன் டிவி குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்கு பணம் இருக்கிறது என்றால் என் போக்குவரத்து தொழிலாளிக்கு ஏன் நீ டிஏ கொடுக்க முடியாது என்ற கேள்வியை நம் வீட்டுக்குள்ளிருந்து நாம் கேட்டோமா?